செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது மிக தீவிர புயல் காரணமாக தமிழகத்தில் பல மாவட்டங்களில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இதனால் நாளை பல மாவட்டங்கள் விடுமுறை அறிவிக்கப் போகிறார்கள். என்னென்ன மாவட்டங்களில் விடுமுறை விடப் போகிறார்கள், என்னென்ன மாவட்டங்களில் கனமழை கொட்டுகிறது என்பதனை பார்ப்போம். நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுங்கப்பா. அப்போ தான் நம்ம போகிற ரெயின் அப்டேட் லீவ் அப்டேட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது புயலானது வந்து பார்த்திங்கன்னா புதிய புயல் வந்து உருவாயிட்டு தற்போது தமிழகத்தையும் ஆந்திராவையும் நோக்கி வந்து வந்துட்டுருக்கு. இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது கனமழையானது வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட மாவட்டங்களில் மட்டும்தான் வந்து மழை பொழிவு இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு மாவட்டங்களில் மழையானது வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்குது. எங்கே எங்கேன்னு வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சிவகங்கை, ராணிப்பேட்டை, வேலூர், ராமநாதபுரம் ஆகிய பதினோரு மாவட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மட்டும் தான் வந்து மழை பொழிவானது இருக்குது. மற்ற மாவட்டங்களில் மழை பொழிவு இல்லையான்னு கேட்டிங்கன்னா மற்ற மாவட்டங்கள் லேசான தூறல் மழை, மேகமூட்டங்கள் இது போன்று தான் வந்து இருக்கே தவிர மற்றபடிக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாக மழையின் தாக்கம் என்பது தமிழகத்தில் பரவலாக இல்லைங்க. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய கரண்ட் சுச்சுவேஷன். அண்ட் மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவட்டங்கள் நாளை விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மிக கனமழைக்கான வாய்ப்பை கொடுத்துருக்காங்க. இதிலே ஒரு சில இடங்களில் மிதமான மழை தான் வந்து பெய்யுது. ஸோ இந்த மாவட்டங்களில் நாளை விடுமுறை வரும். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டிஸ் உங்களுடைய மாவட்டங்களில் ஸ்டில் நோ எப்படி இருக்குது, மழையின் தாக்கம் இருக்கா அப்படின்னு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். ப்ரோ என்ன ப்ரோ புயல் வருதுன்னு சொன்னீங்க, ஆனால் புயல் வந்து குறிப்பிட்ட மாவட்டங்கள் தான் பெய்யுது, மற்ற மாவட்டங்கள் தமிழகத்தில் பரவலாக வந்து பார்த்திங்கன்னா மழை பெய்யலையே, இதனால் நாளைக்கு விடுமுறை வராதா எங்கள் மாவட்டங்களாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பிக்கிறீங்க. கரெக்டு தான்ப்பா. ஆனால் நான் தமிழகத்தை நோக்கி தான் வரும்னு நினச்சோம். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஆந்திராவை நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இந்த புயல் இல்லைன்னா அடுத்தடுத்து இன்னும் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ், இன்னும் எவ்வளவோ நாட்கள் இருக்குது. அடுத்தடுத்து லீவ் சம்பவங்கள் கண்டிப்பாக வந்து நிறைய இருக்கும். ஓகேங்களா? தரமான சம்பவங்கள் இதுக்கப்புறம் தான் இருக்குது. வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? எப்போவுமே வந்து தொடக்கத்திலே வந்து தெரிஞ்சிக்காது. இது இதுக்கப்புறம் தான் வந்து இதுதான் மெயின் பிக்சர் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. இன்னும் மெயின் பிக்சர் இருக்குது, இதுதான் ட்ரைலர். ஓகேங்களா? ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா லீவ் அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். அண்ட் மேலும் இந்த பதினோரு மாவட்டங்களில் மழை பொழிவானது தீவிரமாக இருக்குது. ஸோ இந்த மாவட்டங்கள் வரைக்கும் தான் வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள், கலெக்டர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று காலையில் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க, இல்லைனா ஈவினிங் வந்து நைட்டுக்குள்ளே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்களான்னு பார்க்கலாம். பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம குரூப்லேயோ அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ டெலிகிராம், இன்ஸ்டாகிராம் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. அங்கேயும் அப்டேட் டக்கு டக்குன்னு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காம ஜாயின் பண்ணிங்க. Okay students, thank you for வாட்சிங் this video.